Hi, welcome to Subhashini Boopalan Vlogs. இன்றைக்கி வந்து ஒரு குட்டி mini vlog தான் பார்க்க போகிறீங்க. நம்மளோட pongal celebration எப்படி போச்சு அப்படின்றது தான். சென்னையில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் கொண்டாடினது எங்கள் வீட்டில் pongal தாங்க. ஸோ முன்னாடி நாளே நம்ம வந்து இந்த பயரை எல்லாத்தையும் ஊற வச்சுருக்கேன். காராமணி, வேர்க்கடலை, அப்புறம் டபுள் பீன்ஸ் எல்லாமே. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா நாட்டுக்காய்கள் போட்டு தான் நம்ம குழம்பு வைப்போம். அதுக்கப்புறம் இந்த வாட்டி சாமை வச்சு நம்ம வந்து சக்கரை pongal செஞ்சுருந்தோம். நம்மளோட சேனல்லையே வந்து எல்லாத்தோட ரெசிபீஸுமே வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் வந்து தரேன். இந்த வாட்டி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, அத்தை மாமா வந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஸோ நம்ம வீட்டில் வந்து pongal கொண்டாடுறதுக்காக. ஸோ ரொம்பவே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ரொம்பவே வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து இந்த வாட்டி நாங்கள் pongal கொண்டாடினோம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு சூரிய பகவானுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு கோயில் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. செம்மண்ணில் வந்து கட்டுவாங்க. அதில் வந்து விநாயகர் வந்து செஞ்சு வச்சு ஃபஸ்ட்டு வந்து நாட்டுக்காய், வெத்தலைப்பாக்கு, பழம் எல்லாம் வந்து வச்சு தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வீட்டில் pongal வைக்கவே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த poojai தான் வந்து வெளியே பண்ணியிருக்காங்க. ஸோ காலையில் வந்து மாமா இந்த மாதிரி அழகாக ரெடி பண்ணாங்க நம்மளோட பால்கனியில். ஸோ எல்லோரும் நின்று அங்கே சாமி கும்பிட்டுட்டோம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வீட்டில் வந்து pongal வச்சு ஸ்டார்ட் பண்ணணுமே. ஸோ அன்றைக்கி வந்து நல்ல நேரம் வந்து 11 o'clock முன்னாடி, 11 o'clockக்குள்ளே வந்து 9:30 to 11 o'clock நினைக்கிறேன். அதுக்குள்ளே நம்ம pongal வைக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறம் 1:15க்குள்ளே நம்ம வந்து pongal கும்பிட்டுறணும், சாமி கும்பிட்டுறணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து எல்லா காய்கறி ப்ரீ ப்ரிப்பரேஷன்ஸ் ஒர்க் எல்லாமே வந்து செஞ்சு வச்சாச்சு. ஸோ இங்கே சாமி கும்பிட்ட உடனே வந்து நம்ம போயிட்டு எல்லா சமையலும் வந்து பண்ண வேண்டியது தான். ஸோ எல்லா நாட்டு காய்கள், கிழங்குகள், அப்புறம் பயிறு எல்லாத்தையும் போட்டு ஒரு சூப்பரான ஒரு கார குழம்பு, நார்மலாக நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி ஒரு குழம்பு வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி அவியல் வந்து செய்வாங்க. அத்தை வீட்டில் குழம்பு செய்கிற மாதிரி அம்மா வந்து அவியல் செய்வாங்க. ஸோ pongal வருதுனாலே வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு மெனு இருக்கு இல்லையா, அதில் அவியலும் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ பூஜைக்கு வந்து இலை போட்டு நம்ம சமைச்சது எல்லாத்தையும் வந்து அழகாக பரிமாறி தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டாச்சு. கரெக்டாக வந்து அந்த டைம்ஸுக்குள்ளே நம்ம வந்து சாமி கும்பிட்டதே திருப்தியாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கழித்து இது கீழே வந்து போயிருந்தோம் ஈவினிங் டைமில். அப்போ வந்து பார்த்திங்க அப்பார்ட்மெண்ட்ஸில் அழகாக இந்த மாதிரி ரங்கோலிலாம் போட்டிருந்தாங்க. ஸோ பசங்களும் வந்து பார்த்துருந்தாங்க. இந்த மாதிரி பெரிய பெரிய ரங்கோலிலாம் அவங்க நேரில் பார்த்தது கிடையாது. உள்ளேயும் வந்து அழகாக இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி பானை அதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களோட pongal celebration எப்படி போச்சுன்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye, take care.